ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss season 8 Tamil. So இந்த வீடியோவில் நம்ம இன்னைக்கு கேஷ் பாக்ஸ் அப்டேட் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும். ஸோ சௌந்தர்யா வந்து எடுத்துட்டாங்க அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம், 10 லட்ச ரூபா வரைக்கும் வந்து எடுக்க போய் அதை பார்த்துட்டு அதுக்கடுத்து ஒரு விஷயம் பண்ணியிருக்காங்க. அது எடுத்தாங்களா இல்லையா அப்படின்ற ஒரு டவுட் நிறைய பேருக்கு வந்து இருந்தது. அதை பற்றி இந்த வீடியோட கிளாரிட்டி. அது மட்டும் இல்லாமல் அந்த கேஷ் பாக்ஸை பற்றி நிறைய விஷயங்கள் பேச வேண்டியிருக்கு. அடுத்து மாகாபா அவர்கள் உள்ளே வந்த கண்டஸ்டன்ஸுக்கு மக்களுடைய கேள்விகள்னு சொல்லிட்டு கேள்விகள்லாம் வந்து கேட்குறாரு. ஸோ ஃபஸ்ட்டு வந்து உள்ளே போனது பவித்ரா. ஸோ பவித்ரா என்னென்னலாம் சொன்னாங்க அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். சரியா? ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ கேஷ் பாக்ஸ் பொறுத்த வரைக்கும் பவித்ரா அவர்கள் 2 லட்சம் பணப்பெட்டி எடுத்துட்டாங்க. சௌந்தர்யா அவர்களுக்கு 10 லட்சம் வச்சோடனே வெளியே ஓடி போயிருக்காங்க, பார்த்துருக்காங்க. அதாவது ஜாக்லின் சொன்ன ஐடியா தான், பார்த்துருக்காங்க. ரொம்ப தூரம் இருக்குன்னு தெரிஞ்சவொடனே அவங்க என்ன பண்ணியிருக்காங்க, ஐயோ நம்மளால் முடியாதுன்னு சொல்லிட்டு திருப்பி ரிவர்ஸில் பின்னாடியே வந்து ஓடி வந்து பேக்கில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து உள்ளே சேர்ந்துருக்காங்க அப்படிங்கிறது பெரிய ஒரு புரட்சி ஆகிடுச்சு. அதாவது இவங்க தான் ரியலாக இருக்காங்கப்பா, மிச்செல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஓடுறானுங்க இல்லை வந்து போக மாட்டுறானுங்க அப்படின்ற மாதிரி நம்ம கலாய்ச்சாலும் அந்த பொண்ணுக்கு ஒரு நல்ல ஒரு கட்ஸ் இருக்குது. அதை நம்ம கண்டிப்பாக பாராட்டி தான் ஆக வேண்டும். Very good. சும்மா வந்து படுத்துக்கிட்டு விஷால் மாதிரி அன்சிதா கிட்ட சும்மா படுத்து தூங்கிட்டு அதை ஒரு கண்டென்ட்டாக பண்ணிக்கிட்டு ஒரு வெத்து வேட்டு மாதிரி இந்த வீட்டில் இருக்கிறதுக்கு அட்லீஸ்ட் பவியோடைய இம்பார்ட்டன்ஸ் இப்போ புரிஞ்சிருக்கும் எல்லாத்துக்குமே. ஒரு முக்கியமான தருணத்தில் அவங்க வந்து இந்த வீட்டில் இருக்கிறதுக்கு இது செய்யணும் அப்படின்னா இறங்கி செய்கிறாங்க. அதே மாதிரி அன்ஷிதாவும் வந்து அந்த சைடு வந்து விஷாலை இறங்கி செய்கிறாங்க. அந்த சைடு இவன் இங்கே செய்ய சொன்னான். இப்போ வந்திருக்காங்களா அன்ஷிதா, சொல்ல வேண்டியதான், டே நீ என்னடா என்கிட்ட படுத்தாட்டு இருக்கா, போய் பெட்டி மேலே படுறா, இப்போ நான் பெட்டி வைக்கிறது பதிலாக என்ன நீ வச்சாதான் அங்கே ஓடி போய் போவியாடா அப்படின்ற மாதிரி அன்சிதாவுக்கு வந்து விஷாலுக்கு வந்து பெட்டிக்கு பதிலாக அங்கே அன்சிதா தூக்கிட்டு வான்னு சொல்லி போய் வச்சுருந்தீங்கன்னா எத்தனை மீட்டர்னாலும் ஓடிட்டு போவான். அந்த மாதிரி ஒரு டேலண்ட் அவனுக்கு. அந்த மாதிரி வைக்க வேண்டியதானே. அது பார்த்துட்டு இந்த சௌந்தர்யா பொண்ணை பார்த்தாச்சும் கற்றுக்கோங்கடா. ஆ சௌந்தர்யா பார்த்தாச்சும் கற்றுக்கோங்க. அட்லீஸ்ட் she is going, வெளியே பார்க்குறாங்க, எட்டி பார்த்துட்டு வந்து வர செஞ்சாங்கல்ல, அது இன்னொருத்தவங்களுக்கு வாய்க்கு பறிக்கப்பட்டது தான். அதில் என்ன ஒன்றும் பண்ண முடியாது, என்ன பண்ண முடியாது. இன்னொருத்தவங்களுக்கு வாய்ப்பு கொடுத்தா அவங்க எடுத்துருக்கலாம். பட் இருந்தாலும் ஏதோ என்னால் முடியலன்னு சொல்லி தானே வந்திருக்காங்க. இல்லாட்டி அவங்க வந்து முனைப்பாக அந்த 10 லட்சம் இருந்ததுன்னா அவங்க கடனை அடைஞ்சிருக்கும்ல. 17 லட்ச ரூபா அந்த பிஆர் கொடுத்துட்டு வந்த காசு, இல்லை கடனுக்கு கொடுத்து வந்த காசு, ஏதோ ஒன்று, இந்த தொலைஞ்ச காசு வந்து பார்த்தீங்கன்னா அடைஞ்சிருக்கும்ல. ஸோ அதுதான் சொல்கிறேன், at least she has tried. But Vishal ஒன்று பண்ணால் உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் வந்து அன்ஷி டின்ஷி பின்ஷின்ட்டு கிடக்கான் அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ இதுதான் ரெண்டு தான் நடந்திருக்கு. ரயானுக்கு அப்புறம் பவித்ரா ஒரு 2 லட்சம், சௌந்தர்யா போய் அட்டன் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது தான். அடுத்து வேறு எந்த பெட்டியும் வைக்கல. ஸோ பெட்டி டாஸ்க்கு அவ்வளோதான் முடிஞ்சிச்சு போல். இப்போ மிட் வீக் எவிக்ஷன்னா யாராவது வெளியே வரும் பொழுது யாரையாவது வந்து கூப்பிட்டு வந்துருவாங்கன்னு நினைக்கிறேன். அப்படி தான் நினைக்கிறேன். டாப் 5 வந்து போயிடுவாங்க.
அவ்வளோதான். ஸோ நாளைக்கு கிளம்புறாங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதாவது இன்றைக்கி கிளம்புறாங்கன்னா நாளைக்கு ஷோ நமக்கு டெலிகாஸ்ட்டில் நாளைக்கு எல்லாம் கிளம்பிடுவாங்க. ஸோ நாளைக்கு மஞ்சரி ராணுவெலாம் வந்து காலையிலே வந்துட்டு அப்படியே ஈவினிங் சேர்ந்து கிளம்பிடுவாங்க. தேர்ஸ்டேயோட முடிஞ்சிடும். ஸோ ஃப்ரைடே சாட்டர்டே தனியாக இருப்பாங்களா இல்லை ஃப்ரைடே மதியானத்துக்கு மேலே தான் கிளம்புறாங்களாங்கிறது தெரியல. அதை ஒன்று நான் கன்ஃபார்ம் பண்ணிடுறேன் எனக்கு தெரிஞ்சு. ஸோ எனக்கு தெரிஞ்சு ஃப்ரைடே தான் கிளம்புவாங்க என் கணிப்பின்படி. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். அடுத்து பவித்ரா மாகாபா கூட ஒரு செஷன் உள்ளே போய் அவரும் என்னென்னமோ கேள்வி கேட்குற, நீ மிச்சம் தின்னுட்டு இருக்க, உனக்கு வெளியே வீடு சண்டை போட்டால் பரவாயில்ல, லைட்டாக இட்லியில் சாம்பார் கொட்டினா அதை சுத்தமாக்கணும், ஓசிடி ப்ராப்ளம்னால அதை பண்ணுற, நிறைய விஷயங்கள் வந்து பேசுகிறாங்க. அந்த மாதிரி அவங்க இப்படி தான் அமைதியாக இருக்காங்க இந்த வீட்டில், கேமுக்கு என்ன பண்ண, உன்னை எடிட்டர் வந்து எப்படி எடிட் பண்ணி போடுவான், உன்னுடைய பயண வீடியோ எப்படி இருக்கணும் அப்படின்ற மாதிரி ஏகப்பட்ட கேள்வி, எல்லாமே நெகட்டிவ் தான். பட் பவித்ரா அதை வந்து ரொம்ப அழகாக ஹேண்டில் பண்ணி நான் இதில் இந்த பங்களிப்பு கொடுத்துருக்கேன், இவ்வளோ தூரம் வந்திருக்கேன் அப்படின்ற மாதிரி அவங்களும் வந்து சொன்னாங்க. பவித்ரா பொறுத்த வரைக்கும் ஓகே தான். Effort wise she is not a mixture, but compare to big பாஸில் அவங்க வந்து பார்த்தீங்கன்னா தகுதி இல்லாத ஒரு நபர் தான், அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. பட் அந்த ஏன்னா நல்ல பிளேயர்ஸ்லாம் வெளியே இருக்கும்பொழுது இவங்க மாதிரி ஆட்கள் இருக்கும், நம்ம கொஞ்சம் கருப்பாக தான் இருக்கும். பட் இருந்தாலும் அவர் கேட்ட கேள்விக்கு எல்லாத்துக்கும் ஒரு கொஞ்சம் பயந்துட்டு இருந்தாங்க. மொதல் பொறுமையாக அவங்க என்ன பிட்பிக்கு எவிக்ஷன் நினச்சிட்டாங்க, அப்படியே கூட்டு போயிடுவாங்க அப்படின்ட்டு. அப்புறம் உள்ளே போய் பார்த்தா தான் தெரியுது, அப்பாடா மாகாபா ரொம்ப நன்றி அப்படின்னு சொல்லிட்டு கையெடுத்து கும்பிட்டாங்க. கும்பிட்டுட்டு அவங்க இஷ்டத்துக்கு அவங்க பதில் சொன்னாங்க. ரொம்ப போக கம்ஃபர்டபுள் ஆகிட்டாங்க. என்ன என்ன ஓவராக பேசுறீங்க என்னண்ணே அப்படின்ட்டாங்க. மாகாப்பாலாம் ஹைலைட் பண்ணி விட்டார் நடுவுலலாம். இவங்க அழுத டிஷ்யூ கொடுமா, அவங்க ஃபேன் வெளியே கேட்குறாங்க, நீ அழுதுது ஒரு டிஷ்யூ கொடு அப்படின்னு சொல்லி அந்த அம்மா அதையும் கரெக்டாக மடிச்சு கொடுக்குறாங்க. இந்த மாதிரிலாம் அந்த கேட்டுருந்தாங்க. உங்கள் பங்களிப்பு என்ன, நீங்கள் யாரை காம்படிட்டராக பார்க்குறீங்க, டாப் 5 யாருன்னா எல்லாமே எனக்கு டாப் 5 1 2 3 வரிசைப்படுத்த தெரியல, எல்லாமே எனக்கு ஓகே அப்படின்றாங்க. ஸோ இதிலே தெரியுது பவியுடைய சேஃப் கேம். பட் வந்துட்டாங்க. உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். முதல் ரவுண்ட் முடிஞ்சிருக்கு, அடுத்த ரவுண்ட் யாருங்கிறத உங்களை அப்டேட் பண்ணுறேன். ஓகேவா? Thank you, good bye.